வாரணச் சேவலோடும் வரி மயிர்குலங்கள் விட்டு தோரண மணிகள் தூக்கி தோரண மணிகள் தூக்கி சுரும்பணி கதம்பம் நாற்றி ஓரணி நெடுவேல் நெடுவேலோர்க்கு புகழ் புரி குரவை தூங்க பேரணங்கு ஆடல் செய்து பெருவிழா எடுத்த பின்றை. பாட்டில் சொல்கிறாரு, அந்த முருகப்பெருமானுக்கு பராய்க்கடன் என்கிற வழிபாட்டை செய்கிறார். இதில் ஒரு குறிப்பு ஆழமாக நமக்கு உணர்த்தப்பெறுகிறது. இவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படிப்பட்டது என்பதை ஏறத்தாழ நமக்கு ஒரு ஆறு பாடல்களில் அந்த குறிஞ்சி வாழ்க்கை உள்ளே போனோம்னா நம்ம என்னெல்லாம் கண்ணில் பார்த்தோம் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொள்ளணும். ஏனென்றால் வேட்டைக்குரிய அந்த பார்வை விலங்குகள், அதை கடந்து போனால் அந்த சிறு மகார்கள் என்று சொல்லப்பெறுகின்ற வேடுவ சிறுவர்களும் சிறுமிகளும் அந்த விலங்கு குட்டிகளோடு விளையாடி கொண்டு இருக்கிற காட்சி, அதையெல்லாம் கடந்து போனோம்னா கொல் எரி குத்து என்று சொல்லப்பெறுகிற காட்சிகள், இப்படி தான் அந்த வாழ்க்கை முறை அமைந்திருக்கிறது. இப்படி அவர்கள் வேடுவர் நிலையில் வேடு பரி என்று சொல்லக்கூடியவற்றை செய்யக்கூடியவர்கள் என்பதும், விலங்குகளை வேட்டையாடுவதே தங்களுடைய தொழிலாகவும் உணவாகவும் கொண்டவர்கள். இதெல்லாம் அவங்க வரலாற்றை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அப்படிப்பட்ட அந்த வேடர்கள் இப்போ யார்கிட்ட போய் விண்ணப்பம் செய்கிறாங்க அப்படின்னா முருகப்பெருமானிடத்தில் விண்ணப்பம் செய்கிறாங்க. ஏன்னா அவருக்கு குறிஞ்சி கடவுள், குறிஞ்சி நிலத்துக்குரிய கடவுள் முருகப்பெருமான். எனவே அவர்கிட்ட போய் விண்ணப்பம் செய்யும்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு உயிரினங்களை குறிப்பிடுகிறார். வாரண சேவலோடும் வரி மயில் குலங்கள் என்று குறிப்பிடுகிறார். சேவலும் மயிலும் என்று சொல்ல, இவையெல்லாம் எப்படின்னா ஒரு சேவல் ஒரு மயில் அப்படி இல்லை, சில மயில்களை சில சேவல்களை கொண்டு போய் முருகப்பெருமானிடத்தில் இங்கிருந்து, அதாவது வீட்டில் வளர்த்து அதை கொண்டு போய் முருகப்பெருமானுக்கென்று கோயிலில் விடுவது. இதுதான். இப்போ நாமளும் நம்முடைய வழிபடு தடவு தெய்வங்களுக்காக ஆட்டுக்கிடாயெல்லாம் வளர்த்துவோம், கோழியெல்லாம் வளர்த்துவோம். என்ன பண்ணுவோம்னா அந்த கோயிலுக்கு போய் வெட்டி முருகா, முருகனுக்கு வெட்டுறதில்லை சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்காக, அந்த க தெய்வத்துக்கு பலியிட்டு விட்டு நாம் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அதுக்காகத்தான் அந்த கிடாயும் அந்த கோழி போன்றவற்றை நாம் வளர்த்துக்கிறோம். அதை சிந்தித்து பாருங்கள். ஒரு நாம் கேட்டால் நாமெல்லாம் பண்பாடு நாகரீகம், நாங்கள்லாம் அப்படியே மேம்படு மேல்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்லுகிற நாம் பலியிட்டு கொண்டு வழிபாடு பண்ணோம். கொல்வதே தொழிலாக கொண்ட வேடுவர்கள் வேண்டுதல் செய்யும்போது உயிரோடு கொண்டு போய் விட்டுட்டு வழிபாடு செய்தாங்க. இந்த இடத்துல எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்குது என்பதை கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தா நமக்கு புலப்படும். எனவே அவர்கள் முருகப்பெருமானிடத்தில் கொண்ட அன்பு காரணமாக முருகனுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது அந்த மயில், சேவல் என்ற ரெண்டுமே. இரண்டும் அந்த அந்த உயிரினத்தை பார்த்தா அந்த முருகன் நினைவுக்கு வரணும். அப்படி ஒரு ஆள் உங்களுக்கு நினைவுக்கு வருமானால் அந்த முருகப்பெருமான் உங்களுடைய அன்புக்குரியவர்னு அர்த்தம். எனக்கு சேவலை பார்க்கும்போது முருகன் நினைவுக்கு வரல அப்படின்னா நாம் முருகன் மீது அன்பு செலுத்தலைன்னு அர்த்தம். நம்ம முருகனுக்கு திருப்பணியே பண்ணலாம், சஷ்டி விரதம் இருக்கலாம், ஆறு நாள் எதுவுமே சாப்பிடாமல் இருக்கலாம், எல்லாம் செய்தாலும் அந்த சேவலை பார்க்கும்போது இது என் முருகப்பெருமானுடைய கொடியில் இருக்கக்கூடியது, கோழி கொடியோன் சேவற்கொடியோன் என்று சொல்லப்பெறுகின்ற பெருமைக்குரியது. அப்போ அந்த தொடர்புடைய பொருளை காணுகிற பொழுது தொடர்புக்குரியவர் நினைவுக்கு வரணும். இதுக்கு பேர் தானுங்க வேறு வேறு பேர் சொல்கிறோம். காதல், அன்பு, பக்தி அப்படின்னு சொல்லுகிறோம். அது நம்மளை போல இருக்கிற ஆட்கள் மீது வைக்கும்போது அதுக்கு காதல் என்றும் அன்பு என்றும் பேர். அது தெய்வத்திடத்தில் வைக்கும்போது அதுக்கு பேர் தான் பக்தி என்று பெயர். அப்போ சேவலை காணும் போதும் நமக்கு முருகனுடைய நினைவுக்கு வரணும். அப்படி வந்தால் தான் நீங்கள் பக்தியில் இருக்கிறீர்கள் என்று பொருள். எனக்கு விருப்பமான கடவுள் முருகப்பெருமான், நான் விரும்பி சாப்பிடுவது சிக்கன் விரும்பி சாப்பிடுவேன் அப்படின்னா உங்கள் பக்தி கேள்விக்குறியாக நிற்குதுன்னு அர்த்தம். உங்கள் பக்தி பக்தி இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது சில பேருக்கு. நமக்கெல்லாம் வெளியே வந்துட்டோம், நமக்கு சிரமம் இருக்காது. மற்றவன் காதில் கேட்டாங்கன்னா அது என்ன சார், நான் சாமி கும்பிட்றது முருகன், அதுக்காக சிக்கன் சாப்பிடக்கூடாதா என்ன அப்படின்னு கேட்பாங்க. தொடர்புடைய பொருளை காணும்போது அந்த தொடர்புடைய அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணி வைத்திருக்கிறோம், வண்ணம், அப்புறம் அதற்கென்று சில அடையாளங்கள் அப்படி ஒன்று ஒன்றுக்கு வச்சுருக்கிறோம். இந்திய திருநாடு என்று சொன்னால் மூவர்ண கொடி இருக்கிறது. அது வெறும் கொடி தான், வெறும் துணி தான், ஒரு பேப்பர் தான், வண்ணம் தான். ஆனாலும் அந்த மூவண்ணத்தை பார்த்தா ஒரு வணக்கம் செலுத்தணும் என்பது தான் இந்தியாவை நேசிக்கிற ஒவ்வொரு குடிமகனும் செலுத்துகின்ற மரியாதை. அதை எனக்கு பார்த்தோன்னே என் நாட்டினுடைய சின்னம், என்னுடைய நாட்டினுடைய கொடி அப்படிங்கிற உணர்வு எனக்கு உள்ளே வந்துச்சுன்னா நான் இந்திய திருநாட்டை நேசிப்பவன் என்று பொருள். அந்த கொடியை பார்த்துட்டு இது என்னையா கொடி, கட்சியெல்லாம் கழுவி வச்சிருக்க மாதிரி தான் அதுவும் ஒரு கொடி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் இந்த மண்ணை நேசிப்பவர் அல்லன்னு அர்த்தம்.
இது நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா தான் புலப்படும். எனவே அதனால தான் சொன்னேன், தொடர்புடைய பொருளை காணும்போது அந்த பொருள் அந்த தொடர்புடையவரை நினைவுபடுத்தணும். அப்படி நினைவுபடுத்தினால் நீங்கள் அன்புடையவர், அன்பு வயப்பட்டவர்னு பொருள். அப்படி ஒரு கால் அந்த நினைவு வரலன்னா நாம் அந்த பொருளோடு தொடர்புடைய இடத்துல அன்பில்லாதவர் என்று பொருள். இது பக்தியில் சொல்வதுன்னா அதுக்கு பேர் பக்தின்னு பேர். இதான் இங்கே பார்க்கணும். எனவே நம்முடைய சமய நெறிகளில் பலியிடுதல் என்கிற வழிபாடு பழமையான வழிபாடு, அது ஒன்றும் புதுசுலாம் இல்லை. ஆனாலும் நாம் வழிபாட்டுக்குள்ளே உள்ள நுழைகிற பொழுது நம்ம கோயில்களில் நம்ம பார்க்கிறோம், எந்த தெய்வத்தை போய் வணங்கினாலும் அந்த தெய்வத்துக்காக ஒரு வாகனம் இருப்பதை பார்க்கிறோம். விநாயகர் அப்படின்னு ஒரு மூஞ்சூர் இருக்கிறது. சாமியை போய் பார்க்க போனால் ஒரு நந்தியம் பெருமான் இருக்கிறார். அதுவே திருமால் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு கருடாழ்வார் இருக்கிறார். இப்படி நம்ம பார்க்குற ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு வாகனம் இருக்கிறது. இது எதை காட்டுகிறது? அந்த தெய்வத்தை சுமந்து செல்லுகிற வாகனம் இது. இதை பார்த்தா அந்த தெய்வ நினைவுக்கு வரணுங்கிறதுக்கு தானே அதை வச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு உயிரினங்களில் இப்போ நீங்கள் எத்தனை தெய்வம் இருக்குன்னு பட்டியல் போடுங்க. அந்த பட்டியலில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனம் இருக்கிறது. எருமைக்கடா வாகனம் யமனுக்குரியது, காளை வாகனம் சிவபெருமானுக்குரியது, இல்லைங்களா? அப்படியே ஒன்று ஒன்றா நீங்கள் பட்டியல் போட்டு பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் பார்க்கும்போது தெய்வமாக வணங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன குறிப்பு இதில் ஆழமான கருத்து? பிற உயிரை நேசித்து பழகுன்னு அர்த்தம். மனிதனை மட்டும் நேசிக்க சொல்லி நம்ம சமயம் சொல்லலை, பிற உயிர்களையும் நேசிக்க வேண்டும் சொல்லுச்சு. எல்லா சமயங்களும் மனித நேயத்தை தான் பேசுகிறாங்க. நாங்கள்லாம் மனித நேயம் உடையவர்கள், நாங்கள்லாம் மனித நேயம் உடையவர்கள். நம் சமயம் சொல்லுகிறது மனித நேயம் மட்டுமல்ல, அதையும் கடந்து உயிர்களிடத்து நேசம் செலுத்த வேண்டும். இந்த குறிப்பை நம் சமயந்தாங்க சொல்லுது. மற்ற சமயங்கள்லாம் சொல்லவே இல்லை. அது உனக்காகத்தான் வச்சிருக்கு சாப்பிடுன்ட்டாங்க. அது ஏன் இருக்குது? நீ சாப்பிட்றதுக்கு தான் இருக்குது, சாப்பிடு அப்படி மற்ற சமயங்கள் சொல்லுகின்றன. நம் சமயம் அப்படி சொல்லலை. ஒவ்வொன்றையும் காணும் போதெல்லாம் அது உன்னுடைய தெய்வத்தினுடைய வாகனம், எனவே ஒரு வணங்க பழகு, அதை பேண வேண்டும் என்று நினை என்று நமக்கு அறிவுறுத்தி இருப்பதை நம்முடைய நூல்களில் பார்க்கலாம். நீங்கள் அது ஒரு தனி ஒரு பட்டியல் எடுத்து பார்க்கணும், எந்தெந்த தெய்வத்துக்கு எது எது வாகனம். காக்கை ஒரு தெய்வத்துக்கு வாகனம், அன்னப்பறவை ஒருத்தருக்கு வாகனம்.
இல்லைங்களா? இப்படி ஒன்று ஒன்று இருக்குது. இப்படி ஒவ்வொரு உயிரினங்களும் பார்க்கும்போது என்னையா அப்படி பார்த்தா நம்ம ஒன்றத்தையும் சாப்பிடக்கூடாதா இருக்குதே. ஆமாம், நீ சாப்பிடாம இரு அப்படிங்கிறதான குறிப்பு. அப்போ அந்த சேவலும் மயிலும் அவங்க என்ன பண்ணாங்க, உயிரோடு கொண்டு வந்து விட்டார்கள்ங்கிறார். அதான் குறிப்பு. வாரண சேவலோடும் வரி மயிர் குலங்கள் விட்டு அப்படின்னு அர்த்தம். உயிரோடு கொண்டு வந்து விட்டு, உயிரை விட்டுலாம் இல்லை, உயிரோடு கொண்டு வந்து விட்டு. இதுக்கு பேர் தான் நேர்த்தி கடன், பராய் கடன் பேர். நம்ம ஒரு ஒரு தெய்வத்தை வேண்டி வளர்த்துறோம், கொண்டு போய் கோயிலை விட்டுடணும், அதோட சரி. அதை விட்டு போட்டு நாம் என்ன பண்ணுறோம், அந்த சாமி வேற சொல்லி அது உள்ளே வெட்ட மாட்டாங்கன்னா வாசல்லே வெட்டி அது யார் தலையை ஒருத்தர் கொடுத்துரு, ஏன் அதுக்குன்னு ஒரு பேர் கொடுத்துட்டு வா, ஏன் மீதி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவு தான் நம்ம பக்தி இருக்கிறது. அது தவறு இல்லை, அது ஒரு படிநிலை. அதை நீங்கள் கடந்து வரணும். அப்போ தான் பெருந்தெய்வ வழிபாட்டுக்கு வர முடியும். இல்லைன்னா நீங்கள் சிறு தெய்வ வழிபாட்டில் தான் நிற்க வேண்டிய நிலை வரும். இவை ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது. சைவ நெறியானது எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற கொள்கை கொண்டிருப்பது சைவ நெறி. அது மந்த எல்லா உயிரினங்களும், அதான் குறிப்பு. அதனால் அப்படி ஒரு குறிப்பை இங்கே காட்டுகிறார். வேடராய் இருப்பினும் உயிரோடு கொண்டு வந்து விட்டார்கள் முருகப்பெருமானுக்கு. அதனால் விட்டு தோரண மணிகள் தூக்கி, இங்கே தோரணம் அப்படின்னா அழகுபடுத்துவது, தோரண வாயில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் குருத்து ஓலைகளில் தோரணம் அமைப்பதை பார்க்கிறோம். அதுபோல் மணிகளை தோரணத்தில் அப்படியே அப்படியே தொடர்ச்சியாக அப்படி கட்டி தொங்க விட்டு, அதான் தோரண மணிகள் தூக்கி அப்படி உயரமாக எடுத்து கட்டி. ஏன் அது இறைவனுக்கு மணி காணிக்கையாக கொடுப்பது எப்போ இருக்குது? கண்ணப்பர் காலத்தில் இருக்குது. அவர் வரலாற்றுக்கு முற்பட்ட நாயனார் நம்முடைய கண்ணப்ப நாயனார். அவர் காலம் தெரியல நமக்கு, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முற்பட்டவர் அப்படிங்கிறது தான் சான்றோர்கள் தந்திருக்கிற குறிப்பு. அப்போவே என்ன நமக்கு தெய்வ வழிபாட்டில் மணி முதலானவற்றை காணிக்கையாக தெய்வத்துக்கு வைப்பது, உயிரோடு கொண்டு வந்து சேவல் மயில் போன்றவற்றை காணிக்கையாக இறைவனுக்கு விடுவது என்பது இந்த மண்ணில் மிக பழமையான காலம் தொட்டு நடைபெறுகிற ஒரு நடைமுறை. அதான் சொன்னார், தோரண மணிகள் தூக்கி சுரும்பண்ணி கதம்பம் நாற்றி, வண்டுகள் வந்து மொய்க்கக்கூடிய மலர்களை அப்படியே கதம்பம் அப்படியே அடுத்தடுத்து தொடுத்து அவற்றை அப்படியே தொங்க விட்டு ஆங்காங்கே அழகுபடுத்தி இருக்கிறாங்க. எனவே கதம்பம் நாற்றி போரணி நெடு வேலோர்க்கு, முருகப்பெருமானை போரணி நெடுவேல் என்று பேர். அந்த பெருமானுக்கு நெடுவேல் என்று பேர். முருகப்பெருமானை சொல்லும்போது நெடுவேலூருக்கு புகழ் புரி குரவை தூங்க. இந்த குரவை என்ற சொல்லுக்கு குரவை கூத்துன்னு பேர். குரவை கூத்து இதுதான் பின்னால் என்னம்மா மாறி போச்சு தெரியுங்களா? குறவங்கூத்துன்னு ஆயிடுச்சு. குரவை கூத்து அப்படி சிங்கன் சிங்கடி அப்படின்னு சொல்லுகின்ற சொல்லாட்சி உண்டு. இது நாட்டுப்புற பாடல்களை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சிங்கன் என்றும் சிங்கி என்றுமாக சொல் வழக்கில் கொண்டு இருப்பாங்க. அதனால் குரவை கூத்து என்கிற ஒரு வகையான மலைவாழ் மக்கள் அந்த வேடர் கூட்டத்தை சார்ந்தவங்களுடைய அந்த கூத்துல குரவை கூத்துன்னு அந்த பேர். ஏன்னா அவங்க அந்த மண்ணுக்கு ஏற்றாற் போல உணவு, உடை, உங்களுடைய பழக்க வழக்கம் அவங்களுடைய ஒன்று ஒன்றும் மாறுபட்டு இருக்கும். அந்த நிலத்தை விட்டு அடுத்த நிலத்துக்கு வந்தீங்கன்னா தெய்வம் மாறு வேறையாக இருக்கும், பழக்க வழக்கம் உணவில் வேறுபாடு இருக்கும், உடையில் வேறுபாடு இருக்கும். நீங்கள் பார்த்தாவே இவர் வேடர், இவர் உழவர், இவர் மீனவர் என்று காணக்கூடிய வண்ணம் அந்த வேறுபாடு இருந்தது. இதெல்லாம் அன்றைய காலச்சூழலுக்கேற்ப தொல்காப்பியமே அவற்றையெல்லாம் வரையறை செய்திருக்கிறது. மிக பழமையான நூலாக இருக்கக்கூடிய தொல்காப்பியம் நிலம், நிலத்திற்குரிய மக்கள், உணவு, அங்கே என்னென்ன கருப்பொருள் காணப்படும், அங்கே முதற்பொருள் எது என்றெல்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. அதனால் சொன்னார், போரணி நெடுவேலூருக்கு புகழ் புரி குரவை தூங்க பேரணங்கு ஆடல் செய்து. பேர் அணங்கு ஆடல், தெய்வத்தன்மை பொருந்திய வண்ணமாக அந்த ஆடல் என்று சொல்லக்கூடிய வண்ணமாக விழா எடுத்து அந்த அது பிரார்த்தனையே ஒரு பெரும் விழா. பாருங்கள் எப்படின்னு பாருங்கள். ஏன்னா அரசருடைய பிரார்த்தனை அல்லவா, அந்த குறிஞ்சி நில மக்களுடைய மன்னர் அப்படிங்கிற இடத்துல இருப்பவன் தான் நாகன். எனவே நாகன் எடுக்கிற விழா அந்த குறிஞ்சி மக்களே எடுக்கின்ற விழாவாயிடுச்சு. அதனால் ஒரு பெரும் விழா எடுத்து முருகப்பெருமானிடத்தில் விண்ணப்பம் செய்கிறார்கள் ரெண்டு பேரும். என்னென்னு, ஒரு மக்கட் செல்வம் வேண்டும். எதற்காக? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. எதற்காக? வயசாகி போச்சு இல்லை, விட்டுட வேண்டியதானே, இருக்கிற காலம் இருந்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேள்வி. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம் இருக்கும் வரை இந்த வேடுவர் கூட்டத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம், நமக்கு பின் இந்த கூட்டத்தை பாதுகாப்பதற்கு ஒரு தலைவன் வேண்டாமா?
ஏன்னா அவர் அரசர் பொறுப்பில் இருக்கிறார், முடியாட்சிக்கான காலம் அது. அப்போ ஒரு மன்னன் அடுத்த ஒரு மன்னனை, அதனால தான் நீங்கள் பழைய காலங்களில் ஒரு அரசன் எத்துணை திருமணம் வேணாலும் செய்து கொள்ளலாம் என்று இடம் கொடுத்திருந்தான். காரணம், ஏதாவது ஒரு சூழலில் ஒரு அவருக்குரிய ஒரு மகன் இருக்கிறாரு, அவர் போல இறந்துட்டார்னா தலைவன் இல்லாத இந்த நாடு தடுமாறிடும். எனவே அவருக்கு பல மனைவிமார்கள் என்பதை அன்றைய காலச்சூழ சட்டம் ஏற்றுக்கொண்ட ஒன்றாக இருந்தது. அப்படி தான் நம்ம பார்க்கிறோம். ராசராசருடைய வரலாற்றை படிச்சிங்கன்னா நான்கு பேர் அவருக்கு மனைவிமார்கள், எல்லாருக்கும் குழந்தைகள் உண்டு. அதில் முதலாவதாக இருப்பவர் நம்முடைய ராஜேந்திர சோழன் அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி அந்த வரலாற்றை காணும்போது நீங்கள் அப்படி ஒவ்வொரு காலம் அப்படி இருக்கக்கூடிய ஒன்று என்பதை என்ன காரணத்தினாலன்னா, இந்த மண்ணை தாங்குவதற்கு மன்னன் வேண்டும். மன்னன் இல்லாத நாடு நாடு அல்ல. திருக்குறள் சொல்லு. திருக்குறள் எடுத்து படிச்சிங்கனாவே, ஏன்னா அன்றைக்கெல்லாம் அது அவையெல்லாம் அந்த காலத்தில் தோன்றிய நூல்கள். எனவே ஒரு நாட்டுக்கு மன்னன் இன்றியமையாதவன் என்பதை திருக்குறள் அறிவுறுத்துகிறது. அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம காலம் முடிய போகிறது, இந்த கூட்டத்தை காப்பதற்கு ஒரு தலைவன் வேண்டும் அல்லவா, எனவே நாம் முருகப்பெருமான்கிட்ட வேண்டுவோம். இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னு கேட்டால், என்ன நோக்கத்துக்காக வேண்டினார்களோ அந்த நோக்கத்துக்கு அந்த குழந்தை பயன்படல். நாமளும் அப்படித்தான் வேண்டுறோம், நம்ம சொத்தை பாதுகாப்பான் அப்படின்னு நினச்சி தான் நாமளும் குழந்தை வேண்டும்னு கேட்குறோம். அப்படித்தான் சில பேர்த்துக்கு பாதுகாக்காதவனே போயிடுறான். சில பேர்த்துக்கு அப்பா கொஞ்சமாக தானே வச்சார், நான் இன்னும் பல மடங்கு சேர்த்தனும் சேர்த்துற பையன் கிடைக்கிறான். அது புண்ணியம், அது அவங்கவுங்க வாய்க்கிற வாய்ப்பு. எல்லாருக்குமே அப்படி வாய்க்கிறது இல்லை. இவருக்கு சம்பாரித்து வைப்பார், அவன் செலவு பண்ணிட்டு போயிடுவான். இவர் கொஞ்சம் வச்சுருப்பார், அவர் பெருசாக மாற்றுவான். இப்படி எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாய்க்கிறது இல்லையே. அது அவ அவர்கள் செய்த புண்ணியத்தின் தொடர்ச்சியில் தான் அது அமையும். அது நம்ம எதிர்பார்த்து நிற்கிறதில்ல. ஆனால் ஒன்று இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, எதன் பொருட்டு இவர்கள் மக்கட் செல்வம் வேண்டும் என்று வேண்டினார்களோ அந்த வேண்டுதலுக்கு அந்த மகன் பயன்படவில்லை. வருத்தமான ஒன்று. நமக்கு கதை முன்னாடி தெரியுங்காட்டி நமக்கு தெரியுது. சிந்திச்சு பாருங்களேன். ஏன்னா அந்த தாயின் வேதனையும் அந்த நாகன் படுகிற துயரத்தையும் சேக்கிழார் பெருமான் விரித்து சொல்லவே கிடையாது. இந்த புத்தகத்தில் இல்லை. நினைத்து பார்க்கறதுக்கு நம்ம அருள் நோக்கில் ஓடிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்கிறது இல்லை. அந்த துயரம் இங்கு சுட்டி காட்டப்படவில்லை. அது யாருக்கு தெரியும்? யாரேனும் ஒருவர் தவமா தவம் இருந்து ஒற்ற மகனை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கும் போது அவன் விட்டுட்டு போயிட்டான்னா என்ன பண்ணும்? அந்த தாயை கேட்டால் தான் அந்த துயரம் என்னன்னு தெரியும்.
எதன் பொருட்டு இவனை பெற்று வளர்த்தனமோ அதுக்கு அவன் அதுக்கான பணியில் இல்லாமல் அவன் விடுத்து சென்றானோ, வேறொரு பணிச்சூழல் காரணமாக வெளிநாட்டில் இருக்கலாம், அல்லது பணிச்சூழல் காரணமாக நான் இந்திய இராணுவத்துக்கு போகிறேன்னு போயிருக்கலாம். ஏன்டா இருக்கிறது ஒரு பையன், ஏன்டா நீ இராணுவத்துக்கு போகிற அப்படின்னு அம்மா தடுக்கலாம். இல்லை அவனுக்கு ஒரு நாட்டுப்பற்றின் காரணமாக நான் இராணுவத்தில் தான் இருப்பேன்னு போயிடுவான். அப்படி போகிறவனும் உண்டு. அது வேலையின் காரணமாக அம்மா விட்டு போட்டு வெளிநாட்டுக்கும் உண்டு. ஏதோ ஒரு சூழலில் ஒரு விபத்தில் இறந்து போகணும் உண்டு. மொத்தத்தில் பயன்படாத பொழுது அந்த தாயினுடைய துயரத்தை யார் அறிவா? அந்த நிலையை அறிந்த இன்னொரு தாயால் தான் அறியும். அது சும்மா எழுத்தெல்லாம் காட்ட முடியாது. அந்த வருத்தமும் வேதனையும் நாகனுக்கும் தத்தைக்கும் பதினாறு வருஷத்துக்கு பின்னாடி வரப்போகுது. இப்போ இல்லை, பதினாறு ஆண்டுகள் கழித்து இவர்கள் படுகிற வேதனை ஒரு உரம் இருக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேண்டுதல் செய்து குரவை கூத்து நிகழ்த்தி பராய்க்கடன்கள் செய்து பெற்ற குழந்தை அந்த நோக்கத்தில் நிற்கவில்லை. இதை நீங்கள் மனசுக்குள்ள ஆழமாக வைத்துக்கொள்ளும். எனவே நமக்கு இருக்கிற வாய்க்கிற குழந்தை நம்ம நோக்கத்துக்கு இருக்கும் என்பதற்கு உறுதிப்பாடு இல்லை. இருக்கலாம், அவ்வளோதான். அது அப்படித்தான் மனசில் வச்சு, இல்லைன்னா நீங்கள் என்ன ஆகிடுவீங்க, மொத்தமும் போயிடும். இந்த உள்ளத்தில் ஏற்படுகிற சோர்வுக்கு மருந்து கிடையாது. உடம்புக்கு நோய் வந்துன்னா மருந்து உண்டு. உள்ளத்தில் ஏற்படுகிற காயம், உள்ளத்தில் தளர்ச்சி, அதுக்கு ஒரே ஒரு மருந்து இறைவன் மட்டும்தான். அவனை நினைக்கிற நினைப்பு தான் உள்ளத்தை தேர்த்தி கொடுக்கும். அது ஒன்று தான் தாங்கி நிற்கும். அது ஒன்று தான் தளர்ச்சியை கடந்து நீக்கி நமக்கு தாங்குகிற ஆற்றலை கொண்டு இருப்பது. அது கடையில் கிடைக்கக்கூடிய மருந்தல்ல. அதனால் நீங்கள் எப்போவுமே வாழ்க்கை என்பது இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போவது போகட்டும், வர்றது வரட்டும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு என்ன இலக்கை நோக்கி ஓடணும், வந்தால் வருது போனால் போகுதுக்கெல்லாம் நின்று பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு உங்களை அப்படி வைத்து கொண்டு ஓடுனீங்கன்னா தான் ஓட முடியுமே ஒழிய, இல்லைன்னா ஏதாவது ஒரு புள்ளியில் உங்களுக்கு ஏற்படுகிற சோர்வும் தளர்ச்சியும் உங்களுடைய என்ன இலக்கை நோக்கி பயணிக்கிறீர்களோ அந்த பயணத்தில் உங்களை செல்ல விடாமல் தடுத்துடும். இதை நம்ம ஆழமாக மனதில் வைத்து கொள்ளணும். இங்கே பாருங்க, இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலும் பாடலுமாக முருகப்பெருமானை வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள். பயன் கிடைத்ததா? கிடைத்தது சொல்றார்.